அதிமுகவை ஒன்றுபடுத்த இப்ப பிரதமர் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்களா? அவிழ்க்கப்படாத ஒரு ரகசியம் இருக்கு. என்ன ரகசியம் அப்படிங்கறத ஓபிஎஸ் அவரும் சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். அதிமுக ஆட்சியில இருந்தப்ப அதிமுகவை ஒன்றுபடுத்த பிரதமர் மோடி அவரு டெல்லிக்கு வரவழைச்சு ரெண்டு பேருக்கும் அறிவுரை எல்லாம் கொடுத்திருக்காங்களாம். அப்ப சில ரகசியங்களை எல்லாம் சொல்வதா தம்மிடம் தெரிவித்தார் அப்படின்னு அதிமுகவில இருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவரு இப்ப தெரிவிச்சிருக்காரு. சென்னையில நடந்த நிகழ்ச்சியில அவர் பேசும்போது, அதிமுகவுல தர்ம யுத்தம் நடத்திய போது எங்களுக்கு தமிழக மக்களோட ஆதரவு ஐம்பத்தெட்டு சதவீதமா இருந்துச்சு. அப்ப ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவருக்கு மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது நாலு சதவீதம் தான் இருந்துச்சு. அந்த தருணத்துல தங்கமணியும் வேலுமணியும் என்ன சந்திச்சாங்க. அந்த சந்திப்பப்ப அதிமுக இப்படியே போனா மிகப்பெரிய சரிவை சந்திக்கும், அதனால பரிதாபப்பட்டு வருத்தப்பட்டு என்கிட்ட ரெண்டு பேரும் பேசினாங்க. அந்த கருத்தை நானும் ஏத்துக்கிட்டு அதிமுகவோட இணைய வேண்டும்னு நிலைப்பாட்டை எடுத்தேன். அந்த சமயத்துல முதல்வராகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடரட்டும், அதிமுகவை நீங்க வழிநடத்துங்க அப்படிங்கிற அஜெண்டாவை கொடுத்ததும் அவங்க தான். ஒருவர் முதல்வரா இருக்காரு, அவர் பதவியில இருந்து இறங்கி விட்டு நான் உட்பட எவரா இருந்தாலும் அந்த பதவியில அமர்ந்தா சரியா இருக்காதுன்னு நான் நினைச்சேன். இது மட்டும் இல்லாம அதிமுகவுல இணையறதா முடிவெடுத்தோம். அதிமுக தலைவர் பதவி குறித்து பேசணும். இது தொடர்பு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பதற்கு முதல் நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் குறித்து முடிவெடுக்கப்பட்டுச்சு. அப்ப அதிமுகவோட நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவங்க அப்படிங்கிறது உறுதியா இருந்தோம். இதுக்கப்புறம் தான் அனைத்து முடிவுகளையும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் கையெழுத்திடணும் அப்படின்னு புதிய அஜெண்டா கொண்டு வந்தோம். இது எப்படி சரியா வரும்னு தயக்கம் காட்டணும். ஏன்னா எந்த பிரச்சனையிலும் உறுதியான முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். ஆனாலும் பழனிசாமி அவருடைய தரப்பு இதுல பிடிவாதமா இருந்தாங்க. இதையும் ஏற்றுக்கிட்டோம் நாங்க. அப்ப பிரதமர் அவர் தான் எங்களை வந்து டெல்லிக்கு வர வச்சு டெல்லியில வந்து அவரை சந்திச்சோம். அப்ப பன்னீர்செல்வம் உங்களுடைய நிலைமை புரியுது, பொறுத்து போங்க அப்படின்னு சொன்னாரு. பிரதமர் கிட்ட கட்சியை மட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இதுக்காக காரணம் ரகசியம் என்ன அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. நாலு வருஷத்துக்கு மேல ஆச்சு, நாங்க தரமட்ட அளவுல ஒத்துழைப்பு தந்தோம். இதுக்கப்புறமும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை மாற்றி ஒற்றை தலைமை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதைத்தான் பன்னீர்செல்வம் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.